கென் என்ன கென் ஸ்விம்மிங் பூல்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வரீங்க? ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம் அப்பா.
அங்க தெரியுது பாரு பார்பி, எப்படி நானா பண்ணது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன்.
ஐயோ இப்போ இப்பயே எனக்கு குதிக்கணும் போல இருக்குங்க.
ஐயோ இப்பயே குதிச்சிடாத, மண்டை கிண்டை உடஞ்சிட போகுது. தண்ணி ஊத்துறேன் இது. இங்க பாரு, தண்ணியும் எடுத்துட்டு வந்துட்டேன் பக்கெட்டோட. ஊ எப்
எப்போ கென் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்க? ஊற்றிட்டீங்களா? அப்பா இப்போதான் கென் நல்லா இருக்கு வெயிலுக்கு. உனக்காக தான் பார்பி.
பார்பி தள்ளிக்க, டைவ் அடிக்க போறேன், தள்ளிக்க. இன்னொன்று தடவை டைவ் அடிக்க போறேன், மண்டை கிண்டை உடஞ்சிட போது, தள்ளி இருந்துக்க. தள்ளிக்க பார்பி, தள்ளிக்க, நான் டைவ் அடிக்க போறேன். எப்படி
எப்பா என்னங்க டைவெல்லாம் அடிக்க தெரியுமா உங்களுக்கு? நானும் வரேன்.
இப்படியே ஒரு நாள் ஃபுல்லா இருந்தா எப்படி இருக்கும்?
ஆ சளி பிடிக்கும், டக்குன்னு குளிச்சுட்டு போயிடுவாங்க. வீடு வேற நிறைய வேலை இருக்குங்க. சரி நான் கொஞ்ச நேரம் மேலே எந்திரிச்சு உட்காடுறேன். என்ன கேன் மலாக்கப்படுத்திருக்கீங்க? அத்தை வந்து பாப்பாவை கூட்டிட்டு வரேன்னாங்க, இன்னும் காணோம். ஐயோ அத்தை வருவாங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நானே உள்ள இறங்கிட்டேன். இன்னும் அத்தையே காணுமே, என்னாச்சு?
ஐயோ ஏன் பார்பி அப்படி புலம்பிக்கிட்டே இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அவங்க தூக்கிட்டு வர வேணாமா ரெண்டு பேரையும்? நீ ரெண்டு பாப்பாவையும் தள்ளிக்க பார்பி, திரும்பி டைவ் அடிக்க போறேன், தள்ளிக்க தள்ளிக்க.
ஐயோ ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல்னு எங்கேயா இருக்கு? ஐயோப்பா முடியலையே, நெஞ்சு வலிக்குதே. ரெண்டு குழந்தைங்களை தூக்கிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம்? அப்பாடா. பார்பி என்ன பார்பி எப்படி படுத்து கிடக்க?
ஆமா அத்தை.
ட்ரெஸ்ஸு கலரும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கே. சரி இந்தா பாப்பாவெல்லாம் குளிக்க வை. நல் சோப்பெல்லாம் போட்டுறாத பார்பி, எலெக்ஷன் டைம் வேறு, நம்ம இப்படியே போட்டு போயிடுவோம்.
வந்துச்சலா? சரி சரி சரி, அழுவக்கூடாது அழுவக்கூடாது அழுவக்கூடாது. வாங்க வாங்க படுக்கலாம். பாப்பாவையும் தூக்கிட்டு வாங்க. எதுக்கு நீங்க மட்டும் மேலே உட்காந்துருக்கீங்க? இவ்வளோ நேரம் ஒரு டைவ் அடிச்சிட்டு இருந்தா தெரியுமா?
என்னது, அவனுக்கு டைவ் சொல்லி கொடுத்ததே நான் தான். எப்படி?
ஐயோப்போ என் காலை உடச்சிட்டாங்களே அத்தை. என்னத்த?
ஈ சாரிம்மா. இப்போ பாரு எப்படி அடிக்கிறேன்னு. ஏ ஒன்று, ஏ ரெண்டு, ஏ மூணு. இப்போ எப்படி?
அத்தை காலில் வேணா விழுகிற அத்தை, என் காலை போட்டு உடைக்காதீங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை.
ஈ சாரிம்மா பார்பி. எப்பா கென்னு நீயும் வாப்பா.
நான் வந்துட்டேன். எனக்கு உள்நீச்சல்லாம் தெரியும் தெரியுமா?
ஐயோ என் காலை உடைக்காம இன்னைக்கு ரெண்டு பேரும் போக மாட்டீங்க போலயே. கென் எந்திரிங்க கென், எப்பா முடியல. அத்தை பாப்பா கொண்டு வந்த அந்த டப்பு எங்கத்த? இந்த இருக்கு. அப்பா இதில் நான் போட்டுட்டு நான் நல்லா ஸ்விம்மிங் பூலில் தூங்க போகிறேன். சரி அழுவக்கூடாது, வாங்க வாங்க ரெண்டு பேரும் வாங்க வாங்க.
பார்பி அப்படியே போடுற, அதில் கொஞ்சம் தண்ணி முக்கு.
ஆ முக்குறேன் அத்தை. காலை உடச்சிட்டு பேச பாரு.
அப்பா இப்படி வெயில் அடிக்கிறதுக்கு இங்க பாரு எவ்வளவு மரம் இருக்கு, ஒரு மரம் கூட சாய மாட்டேங்குது.
எப்போ என்னப்பா சொல்கிற?
அது வந்துமா காத்து அடிக்க மாட்டேங்குதுன்னு சொன்னேம்மா. ஜுஜு ஜூ சே அழுவக்கூடாது.
நாங்கள் அவங்க பாட்டு தூங்கிட்டு தானேங்க இருந்தாங்க, நீங்கள் எதுக்கு எழுப்பி விட்டீங்க? இப்போ வந்து தூங்க வைங்க வாங்க.
இந்தா வரேன். சரி அழுவக்கூடாது. இங்க பத்தியா ஸ்விம்மிங் எப்படி அடிக்கிறேன் பத்தியா? கிச்சு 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 கிச்சு. எப்படி சிரிக்குது பத்தியா? பார்பி தள்ளிக்க. நம்ம ஏதாவது ஏப்ரல் ஃபூல் பண்ணணுமே. சரி குழந்தை த-
ஏன் படுத்த டைவ்ல அடிப்பீங்களா? எனக்கும் எங்க அப்பா டைவ் அடிக்க சொல்லி கொடுத்துருக்காரு. எப்படி?
ஆ சூப்பர் பார்பி, இதுதான் கரெக்டான டைமு. அப்பா மடியில படுத்துக்கோங்க. வாங்க வாங்க.
அப்பா கென்னு வேண்டாம்ப்பா, வேண்டாம், சொல்கிறத கேளு. குழந்தை முங்கிருச்சுன்னா என்னப்பா பண்ணுவ?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. ஸ்டார்ட். ஐயோ குழந்தை தண்ணியில முங்கிருச்சு.
அறிவிட்ட முட்டா பையில ஏதோ சொன்னேன்ல நான். ஐயோ பேரெல்லாம் முங்குறானே.
என்ன கென் விளையாடுற விஷயமா இது?
ஏப்ரல் ஃபுல், எல்லாரும் பயந்துட்டீங்களா? குழந்தை எங்க முங்குது? என் காலில் தானே நிக்குது. அது கூட பார்க்க தெரியல உங்களால.
ஏய் இந்த வயசுலயும் நீ விளாடுறத விட மாட்டியா? சரி இதுக்கு மேலே இருக்க பிடிக்கல, வாமா போகலாம். என்னம்மா கழுத்து எப்படி வச்சிருக்க?
அது ஒன்றும் இல்லத்த. சரி கொஞ்ச நேரம் விளையாட்டு போகலாம். அம்மா பக்கத்தில் வந்து படுத்துக்கோங்க, அப்பா கூட பேசாதீங்க மேல், சரியா? சரி சரி சரி, தண்ணி கொஞ்சம் இருக்கு பாரு. சரி அழுவக்கூடாது அழுவக்கூடாது.
சரிம்மா லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். பாப்பாவை தூக்கிட்டு வந்துருங்க.
ஆமா அத்தை, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம் அத்தை.
தனியாக தூக்கிட்டு போகிறாங்களே. எம்மா இருங்கம்மா, எம்மா தென்பாண்டி ஏதோ இல்லைன்னு விட்டாங்களே. ஐயோ இது ரெண்டையும் வாண்டியும் தூக்கிட்டு நான் எப்படி தான் போகிறதோ. சரி அழுவக்கூடாதுடி. ஆடியா தங்கம் புச்சு. வேற என்ன பாட்டு இருக்கு நம்ம நிலைமைக்கு?